இங்க வா, இங்க வா.
இங்கே என்னடா பண்ணுதுன்னு பார்த்தா தோட்டத்தை தேங்காய் திருடிட்டு போகுது. டாய் சொன்னவனை வச்சுட்டு போதே, வச்சுட்டு எடுத்துட்டு வா.
எடு வா, எடு எடு.
பாருங்க, எடுக்க சொன்னா அது எடுக்குதான்னு பார்ப்போம். எடுடா பார்ப்போம், எடுத்துட்டு வா.
வா வா, நான்
பாருங்க, எடுத்துட்டு வருது. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு அழகாக நாய்க்குட்டியை வந்து வளர்க்க தெரிஞ்சு இந்த மாதிரிலாம் ட்ரைனிங் கொடுத்து தேங்காய் எடுத்துகிட்டு வர தெரிஞ்சதுன்னா நீங்கள் கடையில் தேங்காயே வாங்க வேணாம். இப்போ பாருங்க, இவ்வளோ அழகாக தேங்காய் திருடிட்டு போகுது. திருடிட்டு போகுதுன்னு சொன்னாலும் அதுதான் பெஸ்ட்டு சுற்றி பார்க்குது.
எடு வா.
அது வச்சா போகுதுன்னு நினைக்கிறேன். மறுபடியும் தேங்காய் கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வருமான்னு பார்க்கலாம்.
எடு போ.
மாங்காய் பழத்தை எடுத்து திங்குது. இந்த நாய்க்கு திருடுறதுக்கு நல்லா ட்ரைனிங் கொடுத்துருக்காங்களான்னு பார்ப்போம். இது மறுபடியும் அந்த தேங்காயை தூக்கிட்டு வந்தோன்னா இது சூப்பர் திருட்டு நாய். இன்னிலேருந்து எடுக்க போயிருச்சு, எடுத்துகிட்டு வந்துருச்சு, எடுத்துட்டு வருது. இந்த நாய்க்கு வந்து நம்பர் 1 திருட்டு நாய் பட்டம் தரும். வா தேங்காய் திருடா, தேங்காய் திருடன். வாடா அங்கே பாரு.
வா.
கஷ்டப்பட்டு ஓனருக்காக தேங்காய் திருடிட்டு போகுது. இந்த மாதிரி ஒரு நாய் உங்களுக்கு கிடைச்சதுன்னா உங்கள் லைஃப் நல்லா இருக்கும். தேங்காய் வாங்குற செலவு மிச்சம்.